நகை கிடைக்கும், துணி கிடைக்கும், ஸ்வீட் ஸ்டாலுக்கும் ஸ்வீட்ஸ் வந்து குவியுது. கடைகளில் அடைக்கிறாங்க. மதுரையிலெல்லாம் இன்னைக்கு நேற்று கிருஷ்ணா ஸ்வீட்ஸு சாயந்தரம் 4 மணிக்கே மூடிட்டாங்க. இல்லை வாசலில் போனால் அடைச்சி கிடக்கு, ஸ்வீட்ஸே இல்லை. எவ்வளவு தான் வாங்குறாங்க, எவ்வளவு தான் திங்கிறாங்கன்னு தெரியல. அதில் சில பேர் இல்லைங்க நாங்கள் சாப்பிடலை, பலருக்கு கொடுக்கணுன்றான். பலர் யார் யாருன்னா பெரிய பெரிய ஆளுகன்றான். எனக்கு என்னன்னா அந்த பெரிய பெரிய ஆளுகள்லாம் இவ்வளோ ஸ்வீட்ஸ் வாங்கி என்ன பண்ணுவான்னு தெரியல. என்னங்க, ஓ நம்ம வீட்டிலேயே ஒரு 100 இட்லியை குழந்தைய வேணா கொடுத்துட்டான்னு வைங்க, நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நம்ம வீட்டில் இருக்கிற 4 பேர் சாப்பிட்டாலும் 20 இட்லிக்கு மேலே சாப்பிட முடியாது. எவனோ கொண்டாந்து ஒரு 100 இட்லி இறக்கி வச்சுட்டு போயிட்டான்னா அது வேஸ்ட்டு தானே. ஆனால் ஸ்வீட்ஸில் இப்போ டேட்டு வேற போட்டுறான். நீங்கள் அதிகபட்சம் 25/10க்கு பிறகு சாப்பிடாதீங்கன்னு போட்டிருக்கான். இது ஒரு 10 டப்பா அடுக்கி வச்சிருந்தா அவ்வளத்தை நம்ம சாப்பிடவும் முடியாது, மற்றவங்களுக்கு கொடுக்கவும் முடியாது. ஆனாலும் மக்கள் வாங்கி தள்ளுறாங்க. அதுலேயும் இந்த அரசு துறைகள் அதிகாரிகள் அந்த இது இந்த டிபார்ட்மெண்ட்லாம் இருந்தால் அவங்களுக்கு நிறைய வரும் போல தெரியல எனக்கு. என்ன, நான் அதிகாரி கிடையாது. இப்போ இன்னும் தொடங்கவே இல்லை, அதுக்குள்ளே டீயெல்லாம் கொடுக்குறீங்க. தருமபுரியில் உபசரிப்புன்றது ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கு. ஒன்றுமே பேசலையா, அதுக்குள்ளே டீ கொடுத்தா மாப்பிள்ளை கவனிப்பு மாதிரி இருக்கு. அது நிறைய வந்து சேருது. ஆனால் நானும் இத்தனை வருஷம் நிறைய பட்டிமன்றங்கள் கூட்டங்களுக்கு போயிருக்கிறேன். ஆனால் இன்னைக்கு தான் எனக்கு அந்த கூட்டத்தில் நிற்கும்போது கண்களில் லேசாக கண்ணீர் வந்தது. என்னையே அறியாமல் ஒரு சின்ன கலக்கம் வந்துருச்சு. காரணம், மேடையில் அப்பா அம்மா இல்லாத பிள்ளைங்களை அழைத்து அவங்க கையில் ஒரு பரிசு பொருளை கொடுத்து, நாங்கள் இருக்கோம்டா, அப்பா அம்மா இல்லைன்னா நினைக்கிற, நீயும் தீபாவளி கொண்டாடுடா, உனக்கும் தான் தீபாவளி என்று சொல்ல ஒருவர் இருக்கிறார் என்றால் உண்மையிலே எனக்கு கண்ணீர் வந்துருச்சு. நான் ரொம்ப நெகிழ்ந்து போனேன். நம்மால் எத்தனை பேருக்கு இங்கே உதவ முடியும்? உதவுகிற மனம் இருக்கிறதே, அது இறைவனுக்கு சொந்தமான மனம், அது மனிதருக்குரியது அல்ல. யாருக்கெல்லாம் உதவுகிற ஆற்றலும் உதவுகிற மனமும் இருக்கிறதோ அவர்கள் இறைவனால் தனிப்பட்ட முறையில் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். தனிப்பட்ட முறையில் கடவுள் நம்ம கையில எதையோ கொடுத்து நீ மட்டும் வச்சுக்கோன்னு சொல்லவே இல்லையா. நம்முடைய அறிவு, நம்முடைய ஆற்றல், நம்முடைய திறமை, நம்முடைய சொத்து செல்வம், இது எல்லாமே பிறருக்காகவும் உதவ வேண்டும் என்பதற்காக இறைவன் கொடுத்தது.